சொந்தங்கள் யாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலில் 90,000 சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது நம்ம ஒரு 2 வீடியோ வெளியிட்டிருந்தோம். நில சம்மந்தப்பட்ட வீடியோ தான். நம்முடைய சேனலில் இப்போ பார்த்தீங்கன்னா 1,24,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. இந்த உறவுகளில் முக்கால்வாசி பேர் நில சம்மந்தப்பட்ட தகவல்கள் கிடைக்குமா அப்படின்னு தான் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு விருந்தையும் நம்ம அவ்வப்போது படைச்சிட்டு தான் இருக்கிறோம். எந்த குறையும் நம்ம இது வரைக்கும் வைக்கலை. என்ன நிறைய பேர் கேட்குற கேள்விகளுக்கு நம்மளால் சரியான ஒரு நேரம் ஒதுக்கி அவங்களுக்கு பதில் சொல்ல முடியலை. அதுதான் ஒரு குறையை தவிர மற்றபடி நம்முடைய உறவுகளுக்கான விழிப்புணர்வை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால தான் உறவுகள் வந்து நம்முடைய சேனலை விட்டு போகாமல் இன்னமும் நம்ம சேனலோட ஒரு லிங்க்கில் இருக்கிறாங்க. நிறைய உறவுகள் அவ்வப்போது வந்து நம்முடைய சேனலுக்கு சந்தாதாரர் இணையிறீங்க அப்படிங்கிற போது அதுவே நம்ம சேனலுக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை தான். யாரையும் நீங்கள் சந்தாதாரர் இணைங்க அப்படின்னு சொல்லி நான் எந்த வீடியோலையும் நான் வலியுறுத்துறதில்ல. ஆனாலும் நம்ம சொல்லாமலே நிறைய உறவுகள் நம்ம சேனலுக்கு சந்தாதாரர் இருக்கிறீங்கிறது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் தான். நம்ம சேனலை எந்த அளவுக்கு நீங்கள் நம்புறீங்க அப்படிங்கிறதே நம்மளுக்கான வெற்றி தான். ஸோ நான் அந்த 90,000 சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது 2 வீடியோ வெளியிட்டிருந்தேன். அதாவது ஒரு தம்பியை வந்து நான் அறிமுகப்படுத்தியிருந்தேன். சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தம்பி பார்ட் டைம் ஜாப்பாக வந்து இந்த நில சம்மந்தப்பட்ட ஆவணங்களை அந்த தம்பி எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா என்னென்ன ஆவணங்கள் அப்படின்னா UDR FMB, SLR FMB, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராம வரைபடம், வட்ட வரைபடம், மாவட்ட வரைபடம், இப்படி நில வரைபடங்கள் எல்லாமே வந்து அந்த தம்பி வந்து எடுத்து கொடுக்குறாரு. ஸோ அது பார்ட் டைம் ஜாப்பாக தான் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு ஒரு பெனிஃபிட்டை வச்சு அவர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா அதை வந்து சரியான ஒரு முறையில் வந்து நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. நேற்று முதற்கொண்டு கூட அந்த வீடியோ கீழே ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, நீங்கள் பரிந்துரை செய்து அந்த தம்பிக்கிட்ட நான் fmb வாங்கிக்கிட்டேன், ரொம்ப thanks அப்படின்னு. நம்ம இந்த fmb rules படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கலாம், வாங்க முடியாமல் இல்லை. நம்ம வட்டாட்சியர் அலுவலகம் போய் UDR fmb நம்ம வந்து வாங்கலாம், UDR சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் வாங்கலாம். அதையும் தாண்டி மாவட்டம் போனோம்னா SLR சம்மந்தப்பட்ட ஆவணங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நம்ம போய் வாங்கலாம். இதில் என்ன அப்படின்னா கொஞ்சம் டைமிங் எடுக்குது, காலங்கள் வந்து நம்மளுக்கு வந்து தாமதமாகும் போது கூடிய சீக்கிரம் நம்மளுக்கு கிடைச்சா தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற உறவுகளுக்கு தான் இந்த வீடியோவை வந்து நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதாவது கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி உறவுகளுக்கு பெரும்பகுதி பார்த்திங்கன்னா நீங்கள் இப்படி தான் இதை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற யாருமே நம்ம ப்ரெஸ் பண்ணலை. உங்களோட அவசர தேவைக்காக நீங்கள் வந்து தம்பியை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் நம்ம வந்து அந்த வீடியோ வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோட 2 வீடியோ லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தரேன், மேலே காலில் லிங்க் தரேன், உறவுகள் மறக்காமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நில சம்மந்தப்பட்ட ஆவணங்களை தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து விண்ணப்பித்து வாங்கி அவர் கண்டிப்பாக தருவார். அதுக்குன்னு சில விதிமுறைகள் நிபந்தனைகள் வந்து அவர் விதிச்சிருக்கிறாரு. அதை நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசிங்கன்னா அதுக்கான ஒரு வழிமுறையை வந்து அவர் உங்களுக்கு சொல்லுவார். அடிக்கடி நம்ம சேனல்லையும் கூட அவர் நம்மள்கிட்ட பேசுவார். பேசி நல்ல சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நம்மகிட்ட வந்து கிளாரிஃபிகேஷன் கேட்பார். நானும் தெரியாத விஷயங்களை அவர்கிட்ட கேட்பேன், பகிர்ந்துக்குவோம். இப்படி நல்ல ஒரு அன்புக்குரிய தம்பி, நல்ல நண்பராகவும் நம்மகிட்ட இருக்கிறாரு.
இதுவரைக்கும் நம்முடைய சேனலுக்கு நம்பிக்கைக்குரிய நபராகவும் இருக்கிறார். அதான் ரொம்ப ப்ளஸ். நம்ம அறிமுகப்படுத்துகிறோம், அந்த அறிமுகத்துக்கு அவர் எப்படி நடந்துக்கிட்டார் அப்படின்னா உண்மையிலே நாணயமாக நேர்மையாக நடந்துக்கிட்டார் அப்படிங்கிறது தான் கூடுதல் பலம். அதனால தான் இப்போ மறுபடியும் நான் அவரை வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேனே தவிர, இல்லாட்டி வந்து யாராவது தப்பு செய்கிறவங்க ஏமாத்துறவங்க இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து அவரை ரெஃபர் பண்ண மாட்டேன். நான் நல்ல ஒரு தம்பியாக இருக்கிறனால தான் இப்போ மறுபடியும் திரும்ப வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். ஏன்னா 90,000 சப்ஸ்கிரைபராக இருந்தப்போ நம்ம அந்த வீடியோ போட்டோம். இப்போ கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1,24,000 சப்ஸ்கிரைப் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 30,000க்கு மேலே சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த செய்தி வந்து கண்டிப்பாக கிடைச்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் இப்போ திரும்பவும் இந்த காணொலி வந்து நம்ம வெளியிடுகிறோம். பழைய பத்திரங்கள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அதோட நகல் எடுத்துருவார். ஆர்டிஐ நில சம்மந்தப்பட்ட ஆர்டிஐ எழுதிருவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராம வரைபடம், வட்ட வரைபடம், மாவட்ட வரைபடம், அது மட்டும் SLR copy, FMB இதெல்லாம் வந்து அவர் எடுத்துறாரு. நீங்கள் தம்பியை தொடர்பு கொண்டுக்கலாம். தம்பியோட நம்பர் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்துக்கங்க. எடுத்து நான் இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். நில சம்மந்தப்பட்ட எல்லா தகவலுமே அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் தயவுசெய்து அவரை ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னா பெரும்பகுதியை பார்த்தீங்கன்னா அவரோட வேலையை தான் அவர் செய்வார். அதற்காக மட்டும் உங்களுக்கு தேவை வேலை இருக்குது அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொண்டு அதுக்காக மட்டும் பயன்படுத்திக்கங்க. கிளாரிஃபிகேஷனுக்காண்டி நீங்கள் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுகிறது வைக்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது சரியானது இல்லை. ஏன்னா அவருடைய வேலை வந்து அது கிடையாது. அவர் வந்து பொதுநல சேவைங்கிறத வந்து நம்மளை மாதிரி இல்லை. ஆல்ரெடி அவர் வந்து ஒரு சில கட்டமைப்பு வச்சுருக்காரு. அது ரூல்ஸ் ரெகுலேஷன் படி தான் போவார். ஏன்னா இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறோம், அங்கே வந்து ஒரு ஆவணத்தை கேட்குறோம் அப்படின்னா உடனே நமக்கு தந்திர போகிற கிடையாது. எவ்வளவோ நம்ம வந்து லஞ்சம் கொடுத்து அதை வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஸோ ஆனால் இங்கே வந்து என்னென்னா இவர் அந்த அளவுக்குலாம் அவங்கள்ட்ட வந்து எதையுமே வந்து லஞ்சம் லாவண்யத்தில் பெரிய லெவல்லாம் அவர் உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்க மாட்டார். ஸோ அவரும் ஒரு சில நிபந்தனைகள் வச்சுருக்காரு, அவ்வளோதான். அந்த நிபந்தனைகள் உட்பட்டு நீங்கள் மனசாட்சியின் அடிப்படையில் அதை ஒரு சேவையாக வந்து அவர் பண்ணிகிட்ருக்காரு தவிர மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய அளவுலலாம் அவருக்கு வந்து இதை சம்பாதிக்கல. அவர் ஒரு சைடாக வந்து இதை பண்ணுறாரு. ஏன்னா அவருக்கு ஒரு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. அதுக்காக நம்மளும் வந்து என்ன செய்கிறோம்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறோம். ஓரளவுக்கு இதன் மூலம் அவருக்கு வருமானம் ஆச்சுன்னா அவர் லா பண்ண நினைக்கிறாரு, ஏதோ ஒன்று அவர் வாழ்க்கையில் சாதிக்கணும், அது அவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பின்னொரு நாட்களும் நம்முடைய சேனல்லே அவரை பயன்படுத்திக்கலாம். நம்மளுக்கு ஏதாவது லா சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது முக்கியமாக தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு லாயராக அவரை உருவாக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் அதை அவரை வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஃப்ரீயாக கூட ஒரு சில விஷயங்களை பண்ணி கொடுக்க சொல்லி நம்ம ரெஃபர் பண்ண முடியும். ஸோ அதனால தான் நம்ம இப்போ முன்னாடியே வந்து உங்கள்கிட்ட அவரை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். மற்ற கிளாரிஃபிகேஷனுக்கு நீங்கள் தயவுசெய்து தொந்தரவு பண்ண வேண்டாம். ஏன்னா எல்லாருக்கும் தனிப்பட்ட வேலைகள் நிறைய இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுற உறவுகள் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கிளாரிஃபிகேஷனுக்கான ஃபோன் பண்ணுறீங்க, அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் சொல்ல மாட்டீங்க. ஒரு ஃபோன் வந்துருச்சுன்னா நம்ம நிராகரிக்க முடியலை. நம்ம அதை பேச ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா சம்மந்தமே இல்லாத மேட்டர்லாம் பேசி கிட்டத்தட்ட 40 நிமிஷம் 30 நிமிஷம்லாம் வந்து பேசிடுறீங்க. அதனால் டைம் வந்து அதிகமாக போயிடுது. என்ன சொல்ல வரங்கிறது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்னால் கூட நம்மளால் பதில் சொல்ல முடியும். ஸோ நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி தம்பிக்கிட்ட வந்து நீங்கள் பேச முடியாது. அதை நீங்கள் மனசில் வச்சுக்க முடியும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ வந்து மற்ற உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் வந்து நில சம்மந்தப்பட்ட தகவல் வந்து ஆவணங்கள் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இது அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நல்ல தகவலோடு அடுத்த நாள் சந்திக்கிறேன். நன்றி.